காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடியே இந்த காணொலியை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு காணொலி. இந்த காணொலியில காட்டக்கூடிய அந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது மண்ணுக்கு அடியில கிட்டத்தட்ட ஒரு 10 அடி 20 அடி ஆழம் தோண்டின பிறகு பாத்தீங்கன்னா நம்ம முதுமக்கள் தாழி, பானை ஓடுகள், இந்த மாதிரி எச்சங்கள் நம்ம தமிழர்கள் முன்னோர்கள் பயன்படுத்தின விஷயங்களை நம்ம பார்ப்போம். ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம மட்டம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 7-8 அடி 10 அடி கீழே நம்ம இருக்கிறோம். இங்கேயே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு முதுமக்கள் தாழியை நம்மளால பார்க்க முடியுது. இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த பானை ஓடு இந்த தெரியுது பாத்தீங்களா, இதுல பானை ஓடு இந்த பக்கம் இருக்குது. இந்த விஷயம் வந்து இங்க ஒரு இடத்துல மட்டும் இல்லைங்க, இந்த இடத்தை சுத்தி நிறைய இடங்கள்ல காணப்படுது. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். சொல்ல போனா இங்க ஒரு மிகப்பெரிய தமிழ் நாகரிகம் வாழ்ந்திருக்குது. அதுக்கு அடையாளமா இது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உருக்காலை. அதோட காலம் தான் ரொம்ப முக்கியமானது. கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகள் பழமையான ஒரு இரும்பு உருக்காலையும் இருக்குது. அதுவும் பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு இடமாவே இருக்கு. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தென் திருவண்ணாமலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தாங்க இருக்குது. இந்த இடத்தை வந்து அகழாய்வு பண்ணணும். நம்ம தூத்துக்குடி மாவட்டம் சிவகளையில பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இங்கேயும் நீங்க பண்ணுங்க. இந்த 4000 வருட பழமையை நம்ம இன்னொரு 4000 வருடம் நம்ம எடுத்துட்டு போகணும். அதனால தயவு செஞ்சு தமிழக அரசு இங்க வந்து இங்க ஒரு ஆய்வு பண்ணணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம். அதே மாதிரி பாக்குற மக்கள் தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்க இப்படி தெரியப்படுத்தும் போதுதான் நிறைய பேருக்கு பார்வைக்கு இந்த காணொலி போகும். முழு காணொலி பார்க்கணும் அப்படின்னா நமது யூடியூப் பக்கத்துல இருக்கு, மறக்காம போய் பாருங்க. மறந்துடாம காணொலியை ஷேர் பண்ணுங்க.